தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதற்கான தயார் நிலைகளில் ஈடுபட்டிருக்கும் மக்கள் சிக்கனத்தை நினைவில் கொண்டு செயல்படுவது சிறந்தது என்று பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே வரும் கொண்டாட்டம் என்றாலும் அத்தியாவசியத்தையும் ஆடம்பரத்தையும் வேறுபடுத்தி அதற்கு ஏற்ப செலவு செய்யுமாறு அச்சங்கம் ஆலோசனை வழங்கியுள்ளது.
தீபாவளி கொண்டாட்டம் என்றாலே பல்வேறு வகையிலான பாரம்பரிய பலகாரங்கள், புத்தாடை, பட்டாசு, அலங்கரிப்பு என்று பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். எனினும் அப்பட்டியலில் இருக்கும் பொருட்களை தேவைகளுக்கு ஏற்ப வாங்கி சிக்கனமான தீபாவளியை கொண்டாடினால் அனாவசிய செலவுகளை குறைக்க முடியும் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்தின் கல்வி மற்றும் ஆய்வு பிரிவு அதிகாரி NV Subbarao அறிவுறுத்தியுள்ளார். அதேவேளையில் கடன் வாங்கி தீபாவளியை கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்காது என்ற கருத்தையும் அவர் முன்வைத்தார்.
தீபாவளி என்றால் ஆயிரக்கணக்கில் செலவு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய அந்த ஒரு நாளுக்கு சிக்கனமாகவும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்கலாம். அப்படி ஒரு திருவிழாக்களை அல்லது பெருநாளை கொண்டாடினால் அதுவே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். கடன் வாங்காமல் தயவு செய்து தீபாவளியை கொண்டாடுங்கள். காரணம், அந்த ஒரு நாள் நம் கடன் வாங்கிவிட்டு மறுநாள் கடன்காரரை வீட்டுக்கு வரவழைக்காமல் இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு முக்கியம்.
அதோடு தீபாவளியின் போது அனைவரின் இல்லங்களிலும் மாமிசம் மற்றும் இனிப்பு வகையான உணவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எனினும் சாப்பிடும் முறையில் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் விருப்பப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதோடு ஆரோக்கியமாக உண்ணும் பழக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று சுப்பராவ் தெரிவித்தார்.
குறிப்பாக திருவிழா காலங்களில் அதிக சீனி சேர்க்கப்பட்ட பானங்களை பலர் உண்கின்றார்கள். அது பாட்டிலாக வரட்டும், டின்னாக இருக்கட்டும், சுயமாக நாம் செய்து கொண்டால் கூட இந்த வெள்ளைச்சீனிக்கு நாம் இடம் கொடுத்து தான் ஆகின்றோம். ஆகவே தயவு செய்து ஒரு நாள் தானே என்று நினைத்து கொண்டு அதிக இனிப்பை பலகாரங்களிலும் அதே தான் நாம் சொல்லுகின்றோம். தயவு செய்து அதிகமாக இனிப்புகளை சேர்த்து பலகாரங்களையோ பானங்களையோ செய்ய வேண்டாம்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை நினைவில் கொண்டு இந்த ஆண்டு தீபாவளியை ஆரோக்கியமான உணவு முறையுடன் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதோடு தீபாவளிக்கு அனாவசிய செலவுகளை குறைத்து சேமிப்பை கடைபிடித்தால் தீபாவளிக்கு பிந்தைய செலவுகளுக்கு உதவியாக இருக்கும் என்றும் அவர் ஆலோசனை வழங்கினார்.